Hello students, welcome to my YouTube channel. நம்ம சேனல் புதுசாக வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் லைக் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, already 11th standard chemistry important questions போட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11th standard mostly நிறைய பேர் என்னென்ன வாட்ஸ்அப் குரூப் சேட்டில் கேட்டது வந்து பார்த்திங்கன்னா 11th standard வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின் போடுங்க சார், அண்ட் இங்கிலீஷ் போடுங்க சார், தமிழ் போடுங்க சார். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல காமன் சப்ஜெக்ட் போட்டுறேன், அதோட குரூப் வைஸ் போட்டுறேன், ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா 12th போட்டாச்சு. ஸோ இப்போ 11th கொஞ்சம் வந்துடும், ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம தான் ரெடி பண்ணணும், ஓகேவா? ஸோ மேலே போட்டுக்கிறோம். So 11th standard maths top most important question, இதை 2 mark, 3 mark and 5 mark questions நான் இன் குவார்டர்லி எக்ஸாமுக்காக பிடிஎஃபோட கொடுக்க போகிறோம். ஸோ ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ முதல்ல சாப்டர் 1ல் எந்தெந்த 2 மார்க், எந்தெந்த 3 மார்க், எந்தெந்த 5 மார்க் எக்ஸசைஸோட பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸசைஸ் 1.1ல் first, second, third, fourth, fifth, sixth, 7, 8, 9, 10, ஓகேவா? அண்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 1.4, 1.5, 1.7, 1.8, 1.9, 1.1, Okay. So very very important. அதோட எக்ஸசைஸ் 1.2ல் 5 மார்க் கொஷின், 5 மார்க் எதாவது கேட்பாங்க கேட்டிங்கன்னா 1.2ல் 2, 3, 4, 6, 9, ஓகே. அண்ட் எக்ஸாம்பிளில் 1.12, 1.13. எக்ஸசைஸில் 1.3ல் எது எது வந்து பார்த்தோன்னா 2 மார்க் 3 மார்க் கேட்பாங்க பார்த்தீங்கன்னா first, 4, fifth, sixth, 7, 8, 9, 12. அதோட 5 மார்க் எக்ஸசைஸ் 1.3ல் எது எது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா செகண்டு, தேர்டு, 10, 11, ஓகே. மொத்தம் 4 5 மார்க் தான் 1.3ல். So very very important 5 mark. And example மொத்தம் நீங்கள் எத்தனை பார்க்கணும் அப்படின்னா 1.8, 1.18, 1.19, 1.20, 1.22, 1.23, 1.24, 1.26, 1.27, 1.29, 1.30. Exercise 1.4ல் first, second, fourth, sixth, 7, 8. So very very important exercise 1.4, okay students. And next chapter 2ல் exercise 2.1ல் second, fifth theorem வந்து பார்த்தீங்கன்னா 2.1 very very important theorem. And exercise 2.2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபிஃப்த்து, ஃபோர். ஓகேவா? எக்ஸாம்பிள் 2.1, 2.2, 2.3, 2.5, 2.4 பார்த்துக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். எல்லா சம்மும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துங்க. நான் இப்போ கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். எக்ஸசைஸ் 2.3ல் fourth, fifth, sixth, seven, eight, nine, 10. Exercise 2.4ல் first, fifth, seven, eight, nine, 10 பார்த்துங்க. அண்டு 5 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து வரைக்கும் பார்த்தாலே போதும். எக்ஸசைஸ் 2.4ல் எக்ஸாம்பிள் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2.10, 2.11, 2.12, 2.19. Exercise 2.6ல் 2, 3, 4. எக்ஸசைஸ் 2.7ல் 1, 2. Example 2.22, 2.23, very very important 5 mark. So சைடில் போட வந்துட்டேன். ஸோ மிஸ்டேக் போடல. ஓகே, எஸ், ஓகே, பரவாயில்ல. எக்ஸசைஸ் 2.8ல் first, second, third. Example 2.24, very very important 5 mark example. And exercise 2.9 first, second, fourth, fifth. 5 mark வந்து பார்த்தீங்கன்னா 6, 6, 7, 8, 9, 12. Example வந்து பார்த்தீங்கன்னா 2.25, 2.26, 2.27. எக்ஸசைஸ்ன்னு கேட்டிங்கன்னா 2.10, 4, 5, 7. Exercise 2.11 கேட்டிங்கன்னா first, second, third, fifth, sixth, 7, 8. எக்ஸாம்பிளில் 2.32. அடுத்து எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் 2.12ல் second, third, fourth, sixth, 8, 11, 12. 5 மார்க்குன்னு கேட்டிங்கன்னா very very important 5 mark 5, 7, 9, 10. ஓகேவா? எக்ஸாம்பிளில் 2.34, 2.35, 2.36, 2.37, 2.38, 2.40. Chapter 3ல் இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின்ஸ் சொல்ல போகிறோம். ஸோ சாப்டர் 3யை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நிறைய 5 மார்க் தான் வரும். அண்டு நார்மலாக ஒரு சின்ன சின்ன சம்ஸ், ஃபஸ்ட்டு சம்மு செகண்ட் சம்லாம் தான் ஸ்டார்டிங்கில் எக்ஸசைஸ் ஸ்டார்டிங்கில் இருக்கும்ல. ஸோ ஃபஸ்ட்டு நாள் ஒரு எக்ஸசைஸில் அதாவது அக்யூரேட்டாக சொல்லணும்னா 3.1 முதல் 3.6 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ணால் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு சம் ஸ்டார்டிங் எக்ஸசைஸில் ஸ்டார்டிங்கில் ரெண்டு first sum, second sum, third சம்னு இருக்கும் பார்த்தீங்களா? அதில் ஃபஸ்ட்டு ஒரு 3 சம் வரைக்கும் 2 மார்க் 3 மார்க்கில் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. மீதி சொல்லக்கூடிய இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே 5 மார்க் தான் சாப்டர் 3ல். ஓகேவா? ஸோ நான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அது போடலன்னா, ஸோ அது மாதிரி தான் எல்லாருமே அதில் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். ஓகே, தேர்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் 11த்துக்கு எக்ஸசைஸ் 3.1ல் 4, 8, 11. எக்ஸசைஸ் 3.4ல் 8, 16, 19, 20, 22, 23, 25. எக்ஸசைஸ் 3.5ல் 6, 9, 10, 11. எக்ஸசைஸ் 3.6ல் எதாவது பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா 3, 4, 12, 14. எக்ஸசைஸ் 3.7ல் எதாவது பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டில் first Rome, first point, second point, third point, அதோட second sum, third sum, fourth sum work out பண்ணி பார்த்துங்க. அண்ட் எக்ஸசைஸ் 3.9ல் எதாவது பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா 4, 11. எக்ஸசைஸ் 3.10ல் ஃபஸ்ட்டு 11, 12, 16 பார்த்தாலே போதும். எக்ஸாம்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா 3.29, 3.39, 3.40, 41, 58, 3.71 இது வரைக்கும் பார்த்தாலே போதும். Very very important. And Napier's formula very very important. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ நேப்பியர் ஃபார்முலா மட்டும் பார்க்காம போயிடாதீங்க. அண்ட் 2 மார்க்லாம் நான் இங்கே கொடுத்துருப்பாங்க. 2 mark and 3 mark questions. Exercise 3.2ல் 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. Exercise 3.3ல் first second மட்டும் பார்த்தாலே போதும். எக்ஸசைஸ் 3.4ல் ஏதாவது பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா 2 mark, 3 mark, third, fourth, 9, 11, 12, 13, 19, 20, 22, 23, 25. Exercise 3.5ல் 6, exercise 3.6ல் first, second, third, sorry fifth, 8, 9, 11, 13. Exercise 3.8ல் third sum பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோம் லெட்டர், அதோட ஃபோர்த்து ரோம் லெட்டர், அதோட சிக்ஸ்த்து ரோம் லெட்டர், அதோட செவன்த் ரோம் லெட்டர். எக்ஸாம்பிளில் ஏதாவது 2 மார்க் 3 மார்க் கேட்பாங்கன்னா 3.6, 3.7, 3.12, 3.13, 3.37, 17, 3.18, 3.19, 3.22, 3.25, 3.26, 3.28, 3.31, 3.32, 3.36, 3.60, 3.65, 3.67. Chapter 4ல் 2 mark, 3 mark and 5 mark important question. Exercise 4.1ல் எதாவது பார்க்கணும்னா 13, 14, 15, 16. எக்ஸாம்பிளில் 4.16, 4.17, 4.18, 4.20, 4.21, 4.23, 4.21, sorry 24. Exercise 4.2ல் எந்தெந்த சம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா first, second, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14. 5 mark எது எது இம்பார்ட்டன்ட் கேட்டிங்கன்னா 4.2ல் 15, 16, 17, 18, 19, 20. Example எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா 4.26, 4.27, 4.28, 4.35, 4.36, 4.41, 4.42, 4.43. And எக்ஸசைஸில் 4.3ல் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா first, second, third, fourth, fifth, 7, 8, 9, 12, 15, 22, 23. அதோட 5 மார்க் எது எது வேணீங்கன்னா 6, 8, 14, 15, 18, 19, 20. எக்ஸாம்பிளில் 4.44, 4.46, 4.47, 4.40, 4.50, 4.54, 4.55, 4.56. Exercise 4.4ல் first sum, second sum, third, fourth sum, fifth sum, sixth sum, seventh sum, eighth sum, ninth sum, 10th sum, 12th sum, 13th sum, 14th sum பார்த்தாலே போதும். அண்ட் எக்ஸாம்பிள் எது வந்து பார்க்கணுங்கன்னு கேட்டிங்கன்னா 14, 4.60, 4.61, 4.63, 4.64, 4.65, 4.68, 4.17. Chapter 5ல் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்டர் 5னாலே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் என்ன 5 மார்க் தான் அதிகமாக இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ எக்ஸசைஸ் 5.1ல் இம்பார்ட்டன்ட் 5 மார்க் அப்படிங்கிறனா 6, 7, 13, 15. 2 மார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சம் பார்த்தாலே போதும். 5.2ல் 5 மார்க்கு. ஸோ அப்படியே நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஸோ நான் இப்போ சொல்லின்னு வரும்போதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிங்க. ஓகேவா? எது எது இம்பார்ட்டன்ட் கொஷின் புக்கில் இருந்தால் புக் வச்சுருந்தீங்கன்னா புக்கில் இது பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு தனியாக செப்பரேட்டாக ஒரு நோட்டை வச்சு ஸோ அதில் இது பண்ணிங்க. ஓகே, ஸோ எக்ஸசைஸ் 5.2ல் 5 மார்க் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2, 3, 4, 9, 10. 2 மார்க் அண்ட் 3 மார்க்கில் வந்து 2, comma and second sum, fifth sum, eighth sum. And 5.3ல் 5 mark எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா first, second, third, 5, 9, 10. 2 mark 3 mark எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா first, fifth, 7. Okay, and எக்ஸாம்பிளில் எக்ஸாம்பிள் 5 மார்க் அப்படிங்கிறனா 5.10, 5.11, 5.12, 5.13, 5.14, 5.15. எக்ஸாம்பிளில் 2 மார்க் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2 mark 3 mark 5.16, 5.17, 5.18, 5.19, 5.20, 5.21. So chapter 6 பார்த்துருவோம்பா. எக்ஸசைஸ் 6.1ல் 5 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 12, 16, 18, 20. 2 மார்க் 3 மார்க் அப்படிங்கும்போது 5, 6, 7, 9, 12 வரைக்கும் பார்த்தாலே போதும். Very very important 5 mark, sorry 2 mark 3 mark and important questions. Exercise 6.2ல் important 5 mark என்னன்னா 10, 11 பார்த்தாலே போதும். அண்ட் 2 மார்க் 3 மார்க் எது எது இம்பார்ட்டன்ட் 6.2ல் எக்ஸசைஸில் அப்படின்னு கேட்டிங்கன்னா first, second, 6, 7, 9. Exercise 6.3ல் 5 mark எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு 4, 5, 8, 9, 16, 17, 18. Important 2 mark 3 mark அப்படின்னு கேட்டாங்கன்னா first, second, third, 4, 5. And exercise 6.4ல் 5 mark எது எது important first, second, third, fifth, 6, 8, 9, 10. Important 2 mark 3 mark அப்படின்னு கேட்கும்போது 6, 8, 9. எக்ஸாம்பிள் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறனா 6.1, 6.2, 6.3, 6.17, 6.18, 6.20, 6.23, 6.25. So இதான்பா 11th standard மேக்ஸுக்கான குவார்டர்லி எக்ஸாமுக்காக very very important 2 mark 3 mark and 5 mark. So mostly இதான் ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டுக்கிறாங்க. அண்ட் எக்ஸ்பீரியன் டீச்சர்ஸும் இந்த வாட்டி இதான்பா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க ஸ்டூடெண்ட்ஸ். நம்மளுடைய யூடியூப் சேனல் இப்போ தான் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிங்க. Thanks for வாட்சிங் my channel. So அப்படியே நீங்கள் வந்து பார்த்தா நோட்டில் வந்து பார்த்தா நோட் பண்ணி தந்தோம், நோட் பண்ணிங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வீடியோ எண்ட் பண்ணிடலாம்.